TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். எஸ்ஐஆர் தமிழ்நாட்டில் இந்த மூணு எழுத்தை கேள்விப்படாதவங்க யாருமே இருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு வந்து சமீப காலத்தில் இது ரொம்ப பிரபலம். அதாவது நீங்கள் ஓட்டு போடணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எஸ்ஐஆர் ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்துருக்கணும். கொடுத்தா மட்டும்தான் வந்து உங்களால் ஓட்டு போட முடியும் அப்படின்ற ஒரு பேச்சு வந்து பரவலாக வந்து வந்துட்டு இருக்கு. தமிழக சட்டமன்ற தேர்தல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நெருங்கி வரும் வேளையில் தேர்தல் ஆணையம் மாநிலம் முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர சீராய்வை தொடங்கியுள்ளது. ஸோ அதுதான் வந்து இந்த எஸ்ஐஆர், அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், சிறப்பு தீவிர திருத்தம். அதாவது வாக்காளர் பட்டியலில் உள்ள பிழைகள் நீக்கி தகுதியான புதிய வாக்காளர்களை சேர்ப்பது தேர்தல் ஆணையத்துடைய கடமை. கடந்த இருபது ஆண்டுகளில் மக்கள் வேலை, கல்வி உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் இடமாற்றம் செய்ததால் ஒரே நபர் ஒரே நபரின் பெயர் பல தொகுதிகளில் இடம்பெற்றிருக்கும் வாய்ப்பு. அதே நேரம் இறந்த வாக்காளர்கள் பெயர்களும் தொடர்ந்து பட்டியலில் இருந்து வருவது போலி வாக்குகள் இடப்படும் ஒரு சூழலை உருவாக்கக்கூடும் என்று ஆணையம் வாதாடுகிறது. இதனால்தான் இந்த சிறப்பு சீராய்வு முக்கியமான சீர்திருத்த நடவடிக்கையாக தற்போது கருதப்படுகிறது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எஸ்ஐஆர்னா என்ன, எதற்காக இந்த எஸ்ஐஆர். நன்றி, வணக்கம்.